நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட், இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్, ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். இந்த டைமுக்கு Ongole குட்டிகள் சுத்தமாக காலி ஆகிடுச்சு. இங்கே குட்டிகளே இல்லை. நைட்டு நம்ம கொஞ்சம் குட்டிகளை எடுத்தோம். அந்த குட்டிகளையும் நான் என்ன விலைக்கு எடுத்தோம் எடுத்தோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ டைமுக்கு பார்த்திங்கன்னா குட்டிகளே இல்லை. நெல்லூர் குட்டிகளில் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி சந்தையை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குட்டிகள் வரலன்னு சொல்ல முடியாது. குட்டிகள் நிறைய வந்தது. அதே மாதிரி பெரிய சைஸ் குட்டிகள் கூட வந்தது. எல்லாமே காலி ஆகிடுச்சு. அதே மாதிரி நெல்லூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய சைஸ் குட்டிகள் நிறைய வந்தது. சின்ன சைஸு வரல. வழக்கம் போல் தான், மீடியமும் கொஞ்சம் கம்மி தான். கறிக்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக வர்றதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. அந்தந்த ஏரியாவிலே விற்றுறதுனால இங்கே வர்றது கொஞ்சம் குறைஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்திருக்கு, சுத்தமாக வரலன்னு சொல்ல முடியாது. கறிக்குட்டிகள் வந்திருக்கு. ஆனால் வழக்கமாக வர்ற அளவு வந்த மாதிரி எனக்கு தெரியல. நிறைய வரும், அந்த இது இல்லை. இது எல்லாமே கறிக்குட்டிகள் தான். Ongole குட்டிகள் பொறுத்த வரைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு கூட குட்டிகள் இல்லை. அந்த அளவுக்கு குட்டிகள் காலி ஆகிடுச்சு. நம்ம நைட்டு எடுத்தது மட்டும்தான். இங்கே இருக்கிற வண்டிகள் இருக்கிறதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. Ongole குட்டிகள் இந்த இங்கே ஒரு வண்டி நிற்கிது. என் என்ன ரேட்டுக்கு எடுத்தாங்க நான் பார்க்கலாம்.
சந்தை நிலவரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நூற்றி இருபத்தி ஒரு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. இந்த கூடூர் சந்தையிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த குட்டிகள் இருக்குது. ஆவரேஜ் வெயிட்டு டுவெண்ட்டி ப்ளஸ் சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம விலை பேசி எடுத்துக்கலாம். அவங்க ஜோடி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மினிமம் பார்கெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்பலாம் விலை குறையாது, ஏன்னா குட்டிகள் எல்லாமே குவாலிட்டியான குட்டிகள். ఫ్రెండ్స్, మనం వీడియోలో చూస్తూ ఉండే పిల్లలు Sales కూడా మొత్తం నూట ఇరవై పిల్లలు ఉన్నాయి. యావరేజ్గా ఇరవై నుంచి ఇరవై ఐదు కిలోలలోగా వస్తాయని చెప్పున్నారు. జత పద్దెనిమిది వేల ఐదు వందలుగా చెప్పున్నారు. ఫైనల్ కాదు, వెల మాట్లాడే అవకాశం ఉంది. పెద్దగా వెల తగ్గేదానికి లేదు, మినిమం బార్గెయిన్ చేసేదానికి ఛాన్సెస్ ఉంది. గూడూరు సంత నుంచి ఒక ఎనభై కిలోమీటర్ డిస్టెన్స్లో ఈ పిల్లలు ఉన్నాయి. మీకు ఎవరైనా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్లో స్క్రీన్లో కనబడే మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి. నేను మిగతా డీటెయిల్ చెప్తాను, కూడా వచ్చి ఎత్తిస్తాను.
ಯಾವ ఊరు మంది? ఏనా ఏ డిస్టిక్? చిత్తూరు డిస్టిక్. ఇప్పుడు మనం కొన్నేటియేనా? రేట్లు ఎట్టున్నాయినా ఈరోజు? రేట్లు ఎట్టున్నాయి? ఎక్కువే. పిల్లలు బిన్నా గాలి అయిపోయినాయి ఈరోజు.
మీ మారు బేరానికా మారు బేరానా లేదు సాక్కునేదానికా? ఇవి ఎంత పడినాయి అయ్యి? ఏనా జత పదకొండు వేలు పడినాయి. ఇప్పుడు లాస్ట్కి అన్నీ అయిపోయి లాస్ట్ నిల్చుండే పిల్లలే పదకొండు వేలు పడినాయి. ఇంకా పెద్ద పిల్లలు అంటే ఇంకా రేటు పోయినాయి. ఇప్పుడు పైన ఉండేటి అంతా కూడా పదకొండు వేలే. టోటల్గా ఒకే బ్యాచ్ ఎత్తినారా? அதாவது எல்லாம் விற்றுட்டு கொஞ்சம் அதை பெரிய பெரிய சைஸ் எல்லாம் விற்றுட்டு சின்ன சைஸ் நிற்கிறது ஜோடி பதினோராயிரம் விழுந்து தான். இந்த சின்ன சைஸ் குட்டிகள் தான் நிறைய இருக்குது இதில். மீதி எல்லாமே வந்து பதிமூணு, பதிமூன்றரை, பதினாலு அந்த மாதிரி விற்றுது. பெரிய சைஸ் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பத்தொம்போது, பத்தொம்போதரை, இருபது அந்த மாதிரி விற்றுது. కొన్నారన్నా ఇది కొనిందా ఉండాయా?
ఉన్నాయి.
ఏం చెప్తున్నారు?
అవి పన్నెండు వేలు చెప్తున్నాను.
இது ஒரு பேட்ச் இங்கே நிற்கிது. இது ஆட்டோவில் இருக்குது சின்ன குட்டி. அதுவே வந்து பன்னெண்டாயிரம் சொல்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது மட்டும்தான் நிற்கிது. இது ஒரு நாலு குட்டி இருக்காங்க. ஒரு ரெண்டு பேட்ச் வந்து வாங்கி இங்கே விற்கிறவங்க வச்சுருக்குறாங்க. ఫ్రెండ్స్, ఈరోజు సంత ఇప్పుడు మనం Ongole పిల్లలు ఉండే ఏరియాలో ఉన్నాం. ఈరోజు Ongole పిల్లలు నైటే అమ్మేసినాయి. ఇప్పుడు తెల్లారితో ఏడు ఏడు పది ఉంటుంది. ఈ టైంకి శుద్ధంగా పిల్లలే లేవు. ఒక ఆటోలో పిల్లలు ఉన్నాయి. ఆ ఆటోలో పిల్లలు జత పన్నెండు వేలు చెప్తున్నారు. పదకొండున్నర అమరు రావచ్చు. ఇది వచ్చి సన్న పిల్లలు, ఇవే పదకొండున్నర ఆ మరి అమ్ముతున్నాయి. పన్నెండు వేలు చెప్తున్నారు. ఆడొక అచ్చున్నాయి. ఆ బ్యాచ్ ఏం చెప్తున్నారు ఏమని చూస్తాము.
అక్కడ మాట నాకు నచ్చ ఒళ్ళు మాటదు నాకు.
ఏమి ఇంకా పెట్టుకున్నారు మీరు?
చూసుకో, మావేలే మా ఓడిలే.
మిగతా అన్ని మీరు తెచ్చినట్టు అన్ని ఇచ్చేసినారా? ఏం చెప్తున్నా
వీడియో వీడియోలు పెట్టిన మా ఓడి నీకా అయిపోయినాయి.
పెట్టినాడు. పిల్లలు సన్నగా కూడా అంటున్నారు.
పదిహేను వేల నాలుగు వందలకి ఇచ్చేది.
పదిహేను వేల నాలుగు వందలా? ఇవి ఏం చెప్తు
సన్నయ్య కదా అయ్యి, దాంట్లో నాలుగు పిల్లలు సన్నయ్య, మిగతా పెద్ద పిల్లలు.
ఇవి ఏం చెప్తున్నారు?
ఏం చెప్తున్నారా? ఈ పన్నెండు ఏం చెప్తున్నాను
நண்பர்களே, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், వీటిని పద్నాలుగు వేల ఐదు వందలు చెప్తున్నారు. సారీ, పన్నెండు వేల ఐదు వందలు చెప్తున్నారు. పన్నెండు వేల ఐదు వందలు అంటే ఇచ్చే బేరం
అంటే పన్నెండు వేల మూడు వందలు.
இன்னொரு இரநூறுவா கம்மி பண்ணி முந்நூறுரூவா கூட கொடுத்துருவோன்றாங்க. அந்த லாஸ்ட்டில் இருக்கிறது ரொம்ப பொடிசு. இந்த பக்கம் இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. నాలుగు కుట్టి இருக்குது. ఈ బండిలో ఒక నాలుగు పిల్లలు ఉన్నాయి.
ఏ యాళ్ళు ఊర్లోకి రాతా నిన్న.
இது இங்கே ஒரு லைன் நிற்கிது, அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு. ఇయ్యే ఉండేదా? ఇయ్యే ఉండేటి. ఏం చెప్తున్నారు ఇయ్యే? మా అన్న పిల్లల్ని చూసినాను కానీ వాళ్ళకి నచ్చలే, లేదంటే వేయించుంటాను. పెద్ద అడిగినారు. ఏం చెప్తున్నారు ఇయ్యే?
పద్నాలుగున్నర చెప్పు. పద్నాలుగున్నర.
పద్నాలుగున్నర. ఇప్పుడు పిల్లలు లేవు కాబట్టి రేటు పెరిగిపోయింది. என்னண்ணா குட்டி இல்லைன்னு உடனே ரேட்டு ஏறிச்சு. நைட்டு இதெல்லாம் பன்னெண்டரை சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு ஐநூறு சொல்கிறாங்க இதை. ஏன்னா அதாவது குட்டிகள் இல்லை, இனிமேல் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நாலஞ்சு பேட்ச் தான் நிற்கிது ஒரிஜினல் ஒங்கோலில். ఈ పిల్లల్ని పద్నాలుగున్నర చెప్తున్నారు. నైట్ రేటు తక్కువ ఉండింది, ఇప్పుడు రేటు పెరిగిపోయింది. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் போய் எடுத்துக்கலாம், காலையில் போய் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் காலையில் அப்படி கிடையாது. ஒரு ஒரு சில நேரங்களில் ரேட்டு கூடிரும். அதுவுமே ரொம்ப பொடி குட்டி, அது எல்லாமே ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. பதினொன்றரை ப அந்த மாதிரி முடியும். பதினொன்றரை பன்னெண்டு அந்த மாதிரி முடியும். అది కూడా ఒక బ్యాచ్ ఉంది ఆడ పన్నెండు పన్నెండున్నర மாதிரி చెప్తున్నారు. ఇంకా తగ్గ ఓ పదకొండున్నర మరి కూడా అవచ్చు. అయితే చిన్న పిల్లలు இவங்க வந்து இங்கே வாங்கி விற்கிறவங்க, இங்கே வாங்கி இங்கே ரேட்டு விற்கிறாங்க. இல்லைன்னா வேறு சந்தைகளுக்கு எடுத்துன்னு போவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் நிற்கிறாங்க இங்கே. இதெல்லாம் திருப்பதி சந்தைக்கு போகிறது. எந்த తిరుపతికి సంతకి పోయేది. ఈడ మళ్ళంత వరకు అమ్ముతారు, లే లేదంటే వేరే సంతకి ఎత్తుకొని పోతారు. ఏం రేటు చెప్తున్నారునా? ఏనా చెప్పారా?
இவங்க கூட இங்கே வாங்கி விற்கிறவங்க தான். பதினா பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க, பதினாலு ரூபா வந்தால் கொடுப்போன்றாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா பதிமூணு பன்னெண்டரை பதினா ப பன்னெண்டு அந்த மாதிரி போகிற குட்டி தான். இவங்க வாங்கி ரேட்டு கூட வச்சு விற்கிறாங்க. ఇవి వచ్చి పన్నెండున్నర పదమూడు ఆ రేటు పెట్టిదా వీళ్ళు తీసి పై బేరం పెట్టి అమ్ముతున్నారు.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் நைட் எடுத்த குட்டிகள், ஒரிஜினல் Ongole குட்டிகள். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பதினாறு கிலோ பதினேழு கிலோ அந்த மாதிரி வரலாம். அட்லீஸ்ட் பதினஞ்சு கிலோ குறையாது, பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் வரும் ஆவரேஜ் வெயிட்டு. ஜோடி வந்து பதினாலாயிரத்தி நானூறுரூவா நினைக்கிறேன் நம்ம எடுத்தது. இதை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபுல்லாக போட்டோன்னா வீடியோ லென்த்தி ஆகிடும்.
இருபத்தி ஒன்றா?
இந்த குட்டிகள் வந்து ஜோடி பதினாலு முந்நூறு, ஒரு குட்டி ஏழ பதினாலு அறநூறு, ஒரு குட்டி ஏழாயிரத்தி முந்நூறுரூவான்னு சொல்லிட்டு ஃபைனல் ஆச்சு. எல்லாமே பதினஞ்சுலேருந்து இருபது கிலோவுக்குள்ளே இருக்கக்கூடிய குட்டிகள். இதில் மொத்தம் பன்னெண்டு இருக்குது, பொடி குட்டி ரெண்டு இருக்குது. அது கழிச்சிட்டு பெருசு மட்டும். இன்னும் அவங்களுக்கு வந்து அக்கோ அதாவது ஜிபே ஃபோன்பேயில் மாற்றிடலான்னு வந்தாங்க. அது இப்போ டிரான்சாக்ஷன் வந்து ஆகலை, டிக்ளைன்னு வருது. ஸோ இப்போ அவங்க வேறு யாரையோ கேட்டிருக்காங்க. So GPay PhonePe account transaction இது இதை நம்பி வந்தால் இதான் பிரச்சனை. பாவம் அவங்க எல்லாம் விலை பேசி அட்வா அதாவது ஃபைனல் பண்ண பிறகு இப்போ குட்டிங்க வந்து நின்றுட்டுருக்கு, வண்டி நிற்கிது, ஏற்ற முடியல. காரணம் கேஷ் டிரான்சாக்ஷன் ஆகலை.
நண்பர்களே, தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டை பார்த்தலாம். டிடி கேட்டில் ஃபீல்டில் இப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். வெயிட் கெயினுக்கான சில பவுடர்ஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். செலவு கூடினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட் ப்ரோ பவுடர் எல்லாமே நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வெயிட் கெயினில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இன்னும் கூடுதலாக வெயிட் கெயின் ஆகும். இந்த மாதிரியான நெல்லூர் ஜுடிப்பி இப்போ Ongole குட்டிகளெல்லாம் நம்ம எடுக்கும்போது வெயிட் கெயின் இன்னுமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்மக்கிட்ட mineral mixture, probiotic, liver tonic, calcium tonic, toxin binder இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. இதோட நம்ம ஹெச்டி ஃபீடுன்னு சொல்லிட்டு சேலம் நவதானிய ஃபீடுமே நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். தேவைப்படுறவங்க மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் மற்ற டீட்டெயிலாக சொல்கிறேன். ఫ్రెండ్స్, మన దగ్గర cattle feed, mineral mixture, probiotic, liver tonic ఈ మరి సప్లిమెంట్స్ అన్నీ దొరుకుతుంది. కావాల్సిన వాళ్ళు కాంటాక్ట్ చేయండి. ఇప్పుడు ఆంధ్రా కూడా మనం పంపిస్తున్నాం. ఆంధ్రాలో అనంతపూరు, చిత్తూరు, గూడూరు, గుంటూరు, కర్నూలు, కావలి, కదిరి అన్ని చోట్లకి మన ఫీడ్ పోతూ ఉంది. విజయవాడ, హైదరాబాద్ కూడా మన ఫీడ్ సప్లై చేస్తున్నాం.
మీరేనా కంప్లీట్ చేసిందా? మీరు అడుగుతారు ఇరవై తొమ్మిదిన్నర అడి, మీరెంత అడిగినారా?
మేము నలభై, ఇక్కడ నలభై రెండు కడిగినా మూడు పిల్లలు.
మూడు పిల్ల ఇవి మొత్తం అయిపోయినాయా?
అయిపోయినాయి.
ఈడ ఎంతకైనా జత? ఇవి ఎంతకైనాయా? ఎన్ని?
ముప్పై.
ముప్పై పిల్లలు.
நண்பர்களே, இந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள், ஆவரேஜ் முப்பது கிலோவுக்கு மேலே வரக்கூடிய குட்டிகள். ஜோடி இருபத்தி ஒம்பது ஐநூறுக்கு முடிஞ்சுதான். பெரிய சைஸ் குட்டிகள் அவ்வளோ வரல. ரெண்டு மூணு வண்டி வந்தது, அதில் இது ஒன்று. ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు కొంచెం పెద్ద సైజు పిల్లలు, ముప్పై కిలోలకు పైన వచ్చేటి. జత ఇరవై తొమ్మిది వేల ఐదు వందలు అని ఫైనల్ అయిందంట.
ఎన్ని ఎన్ని? అవి వాళ్ళ తూకి పాருங்கண்ணா.
நண்பர்களே, இந்த குட்டிகளை பதிமூணு சில்லற, பதிமூணு முந்நூறா நானூறா ஞாபகம் இல்லை. கிருஷ்ணகிரியிலேருந்து வந்த நண்பர்களுக்காக எடுத்தோம். இந்த குட்டிகள் மொத்தமே ஒரிஜினல் Ongole குட்டிகள், நல்ல தெளிவான குட்டிகள். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు పదమూడు వేల చిల్లర ఎత్తినాం. పదమూడు వేల మూడు వందల నాలుగు వందల ஞாபகம் இல்லை. అన్ని ఒరిజినల్ Ongole పిల్లలు, మంచి పిల్లలు.
ఇంకా వాళ్ళు తలకాయ తింటారు మళ్ళీ.
ஆறு. நீங்கள் பார்க்கணும். அங்கே அவங்க எத்தனை வராங்க, நீங்கள் அங்கே கவனிங்க. ஃபிஃப்டியா? Four fifty. ஆ four eighty எத்தனை ஃபோர்.
நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பதினாலாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு குட்டி எடுத்தோம். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோவுக்கு மேலே தான் வரும். எல்லாமே தெளிவான குட்டிகள், Ongole ஹைப்ரிட் குட்டிகள்.
மிஸ் ஆச்சுன்னா கஷ்டம் நம்மளுக்கு. Twenty four. பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிடுச்சா? ஏன் పంతొమ్మిదా పంతొమ్మిదిన్నరా? ఎంత అయింది ఇది ఫైనలా?
நண்பர்களே, இந்த குட்டிகள் கொஞ்சம் பெரிய சைஸ் குட்டிகள், ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ பக்கம் வரலாம். ஜோடி பத்தொம்பது ஐநூறுக்கு ஃபைனல் ஆச்சு. மொத்தமாக எடுத்தாங்க. சின்னது பெருசு இருந்தாலுமே ஆவரேஜில் டுவெண்ட்டி ப்ளஸ் தான். ఫ్రెండ్స్, ఈ పిల్లల్ని జత పంతొమ్మిది వేల ఐదు వందలు ఎత్తినారంట. ఆవరేజ్గా ఒక ఇరవై ఐదు కిలోల దగ్గర రావచ్చు, ఇరవై నాలుగు ఇరవై ఐదు అమరు రావచ్చు. అన్నీ ఒరిజినల్ Ongole హైబ్రిడ్ పిల్లలు.